அமித்ஷாவின் வீட்டு கதவை தட்டினால்தான் தமிழ்நாடு மக்களின் பிரச்சினை தீரும், ஜால்ரா போட்ட எடப்பாடி செருப்பை காட்டிய தொண்டர். அமித்ஷா வீட்டின் கதவை தட்டினால்தான் தமிழ்நாடு மக்களின் பிரச்சினை தீரும் என்று குன்னத்தின் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy பேசிய போது தொண்டர் ஒருவர் செருப்பை காட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் சட்டமன்ற தொகுதியில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரம் மேற்கொள்ள அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy நேற்று வந்தார். அரியலூர் அண்ணா சிலை அருகே திறந்த வேனில் நின்று edappadi palanisamy பேசுகையில், அதிமுக கூட்டணி இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று கூறியுள்ளார். தொடர்ந்து கொள்ளிடம் ஜெயங்கொண்டத்தில் சென்று அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கு காமராஜரின் நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்தநாள் முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு edappadi palanisamy மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அரியலூர் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிகளில் விவசாய சங்க பிரதிநிதிகளை நேரில் சந்தித்தார். அப்போது அவர்களது கோரிக்கையை கேட்டறிந்தார். பின்னர் விவசாயிகளின் மத்தியில் பேசிய edappadi palanisamy, கரும்பு டன் ஒன்றுக்கு நாலாயிரமும் நெல் குவிண்டால் ஒன்றுக்கு இரண்டாயிரத்து ஐநூறும் அதிமுக ஆட்சியில் வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். பின்னர் விவசாயிகளிடம் சேர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அப்போது விவசாயிகள் தானியத்தால் உருவாக்கப்பட்ட பூங்கொத்து அவருக்கு அளித்து மனுக்களை கொடுத்தனர். அதன் பின் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு நேற்று வந்தார். குன்னம் பேருந்து நிறுத்தம் அருகே அவர் பேசுகையில், அமித்ஷா பாகிஸ்தான் அமைச்சர் அல்ல, அவர் இந்தியாவின் உள்துறை அமைச்சர். அவரை தான் சந்தித்ததை கள்ளத்தனமாக சந்தித்ததாக உதயநிதி கூறுகிறார். அமித்ஷா வீட்டு கதவை தட்டினால் எந்த தவறும் இல்லை. அமித்ஷாவின் வீட்டின் கதவை தட்டினால்தான் தமிழ்நாடு மக்களின் பிரச்சினை தீரும் என்று கூறியுள்ளார். எடப்பாடி பேசிக் கொண்டிருக்கும் போது ஆலத்தூர் வட்டம் ஆதனூர் கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் தன்னுடன் காலில் அணிந்திருந்த செருப்பை தூக்கி காட்டினார். இதை கண்ட அருகில் இருந்த போலீசார் அவரை அப்படியே காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விட்டனர். இதனால் அந்த இடத்தில் சற்று பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.